மகிமைக்கு பாத்திரராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று எல்லா மகிமையையும் கர்த்தருக்கே நாம் கொடுக்க வேண்டும் என்பதை குறித்து தியானிக்கலாம். இயேசு கிறிஸ்து நூறு சதவிகிதம் மனிதனாகவும் நூறு சதவிகிதம் தேவனாகவும் இருந்தார். இதை ஹைப்போஸ்டாட்டிக் யூனியன் என்று வேதாகம அறிஞர்கள் அழைக்கின்றனர். ஒரே ஒரு பெண்ணை சந்திப்பதற்காக எருசலேமிலிருந்து சமாரியா வரை சுமார் முப்பத்தைந்து மைல், அதாவது ஏறக்குறைய ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர் நடந்தார் என்றால் நீங்கள் நம்புவீர்களா? வழக்கமான கிணற்றிலிருந்து எடுக்கப்படும் தண்ணீரிலிருந்து மிகவும் வித்தியாசமான ஜீவ தண்ணீரை வழங்குவதற்காக அவர் எல்லா வழிகளிலும் நடந்து வந்தார். இயேசு அவளிடமுள்ள வெறுமையை கண்டு அவளுடைய ஆவிக்குரிய தாகத்தை தணிக்க அவளை தேடி நடந்து வந்தார். ஜீவ தண்ணீரை பெற்ற பிறகு அவள் அதை தனக்கு மட்டும் வைத்துக் கொள்ள முடியாமல் தான் சந்தித்த யூத மேசியாவை பற்றி தனக்கு தெரிந்தவர்களை நம்ப வைக்க நகரத்திற்குள் விரைந்து சென்றாள் என்று யோவான் நாலாவது அதிகாரம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது வசனங்கள் கூறுகின்றன. பல ஆண்டுகளுக்கு பிறகு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மட்டுமே ரட்சிப்பை பெற முடியும் என்று சுவிசேஷத்தை பகிர்ந்து கொள்ள சுவிசேஷகர் பிலிப்பு சமாரியாவுக்கு அனுப்பப்பட்டார். அப்போஸ்தலர் எட்டாவது அதிகாரம் நாலாவது வசனத்திலிருந்து பன்னெண்டாவது வசனத்தில் இதை காணலாம். சமாரியர்கள் யூதர்கள் அல்ல, அவர்கள் பாதி யூதர்கள் என்பதை நினைவில் வையுங்கள். உண்மையில் யூத குலத்தினர் சமாரியர்களை நாய்கள் என்றே குறிப்பிட விரும்பினர். இதை பின்னோக்கி பார்க்கும் போது எல்லை கடந்து நடந்த இந்த சம்பவம் யூத மற்றும் புறஜாதி உலகத்திற்கு இடையில் ஒரு பாலமாக தெரிகிறது. இரண்டாவதாக, புறஜாதியாராகிய கொர்னேலியு மற்றும் அவரது வீட்டாரை விசுவாசத்தில் ஏற்றுக்கொள்ளும்படி அப்போஸ்தலனாகிய பேதுருவை கர்த்தரே நம்ப வைத்தார். அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரத்தில் இதை நீங்கள் படிக்கலாம். கிறிஸ்துவ சபையானது நூற்றுக்கு அதிபதியான கொர்னலேயுவை அணுகவில்லை, ஆனால் கொர்னலேயுவே கிறிஸ்துவ சபையை தேடி வந்தார். மூன்றாவதாக, அந்தியோக்கியாவில் யூதர்கள் அல்லது பாதி யூதர்களாக இருந்தவர்களை சபை சென்றடையவில்லை அல்லது புறஜாதிகள் அனுமதி கோரி அணுகுவதற்கு காத்திருக்கவில்லை. அழைப்பிற்காக காத்திருக்காமல் அறியப்படாத மற்றும் பெயரிடப்படாத முன்னோடிகளால் புறஜாதியாருக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. இன்று வரை புறஜாதிகளுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்க நடவடிக்கை எடுத்தவர்களின் பெயர்கள் கூட நமக்கு தெரியாது. ஆனால் இறுதியாக கர்த்தரின் பார்வையில் கிறிஸ்துவத்தின் உலகளாவிய பணி தொடங்கப்பட்டது. இப்போது சுவிசேஷம் யூதர்களுக்கும் புறஜாதிகளுக்கும் கிடைத்திருக்கிறது. அப்போஸ்தலர் புத்தகத்திலிருந்து நாம் அறிந்து கொள்வதெல்லாம் மக்கள் சீப்புரு மற்றும் சீரேனை ஊரை சேர்ந்தவர்கள் என்பதுதான். அப்போஸ்தலர் பதினோராவது அதிகாரம் பத்தொன்பது முதல் இருபத்தி நாலு வசனங்களில் இதை காணலாம். கர்த்தருக்காக ஏதாவது ஒன்றை செய்யும் போது தாங்கள் மற்றவர்களால் கவனிக்கப்பட வேண்டும் மற்றும் தங்களை பற்றி நன்றாக பேச வேண்டும் என்று சபையின் மக்கள் நினைக்கின்றனர். சபையில் எப்போதும் உள்ள மிகப்பெரிய பிரச்சனைகளில் ஒன்றாக இது இருந்து வருகிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் மக்கள் தன்னை கடவுளாக கருதிய போது கர்த்தரின் மகிமை தனக்கு கொடுக்கப்பட்டதால் தான் ஒன்றும் செய்ய முடியாத ஒரு உதவியற்ற மனிதர் என்று அவர் தனது ஆடைகளை கிழித்துக் கொண்டார். அப்போஸ்தலர் பதினாலாவது அதிகாரம் எட்டிலிருந்து பதினெட்டாவது வசனம் வரை வாசித்தால் இதை நீங்கள் அறியலாம். கர்த்தரின் பணி செய்யப்படும் வரை பூமியில் யார் பெருமையை பெறுகிறார்கள் என்பது முக்கியம் அல்ல. இந்த கோட்பாடு இன்று இருக்கும் சபைகளிலும் இடம்பெறட்டும். கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.